பி அவர்கள் பொய் சொல்லி மார்க்கத்தை வளர்க்கலாம் என்று சொல்லவில்லை கூடாதுதான் என்று சொல்லி இருக்கின்றார் என்று எதிர்த்தரப்பு ஆலிம் சொன்னார் அந்த ஆதாரம் என்ன நூலிலே எப்படி இருக்கின்றது என்பதை சொல்லிவிட்டால் சபையினரும் கேட்போரும் விளங்கிக் கொள்வார்கள் பொய் சொல்லி மார்க்கத்தை கொள்கையை வளர்க்கலாம் என்பது குரான் மொழிபெயர்ப்பின் விளக்க குறிப்பின் முன்னூத்தி முப்பத்தி ஆறிலே நாங்கள் ஆதாரத்துடன் முன்வைத்திருக்கின்றோம் அப்படியானால் இப்போது விளங்குகின்றது பி ஜெயினுலாபுதீனே தடுமாற்றத்தில் இருக்கின்றார் முதலிலே அவர் அதனை முன்வைக்க வேண்டும் ஆதாரம் முன்வைக்கவில்லை அந்த ஆதாரத்திலிருந்து இருந்து இதையாவது துவங்குவார் என்று எதிர்பார்ப்போம் வேறு என்னதான் செய்வது கேட்கின்ற எந்த கேள்விக்கும் பதில் இல்லை ஆனால் பதில் முன்வைத்து விட்டோம் அல்லாஹ் மீது பொய் சொல்லுகின்றார்கள் அது செய்கின்றார்கள் இது செய்கின்றார்கள் பிஜே மீது பொய் சொல்கின்றார்கள் சுபஹான் அல்லாஹ் இது எவ்வளவு ஒரு புதினமான ஒரு செய்தியாக இருக்கின்றது குரானின் மொழிபெயர்ப்பு குறிப்பு விளக்க குறிப்பு எண் பதிப்பு இவ்வளவின் சொன்னதற்கு பிறகும் பொய் சொல்லுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற தைரியம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் நினைக்கிறேன் எனவே பொய் சொல்லி மார்க்கத்தை வளர்க்க முடியாது என்று அவர் சொல்லிவிட்டார் தங்கள் தரப்பு உளமாக்கல் கதைத்ததை மறந்து விட்டார் அதையும் தாண்டி பி ஜெயினுலாபுதீன் சொல்லுவதை நாங்கள் பிறகு பார்ப்போம் இப்ராஹிம் நபியிலே இன்னென்ன குரான் வசனங்களிலே பொய் சொல்லி மார்க்கம் வளர்க்கலாம் என்பதற்கு ஆதாரம் இருக்கின்றது என்று தங்களுடைய உளமாக்கலையே பேசினதை மறந்து விட்டார் பி ஜெயுலாத்தீன் சொல்லி இருக்கின்றாராம் பொய் சொல்லி மார்க்கம் வளர்க்க முடியாது என்று முதலாவது பி ஜே முரண்பாடு வழிகேட்டின் அடையாளம் இரண்டாவது இவர்களும் வழிகேட்டிலே இருக்கின்றார்கள் என்பதற்கு தனக்கு முன்னால் தமது தரப்பு உளமாக்கல் பேசியதை மறந்துவிட்டு அதற்கு எதிராக கதைப்பதே அவர்கள் பழக்கமாக போய்விட்டது இதனை செய்டுக்கின்றவர்கள் அழகாக உணர்வார்கள் இப்போது அவர்கள் கடைபிடிக்கின்ற வழிமுறை மஹிந்தை இந்த கதைகளால் தான் அதாவது ஆதாரம் கிடையாது குப்பைகளை கொட்டத் தொடங்கி விட்டார்கள் அல்லாஹுடைய குரானை பேசுங்கள் ஹதீஸை பேசுங்கள் ஹதீஸின் பெயரிலே சஹாபியின் கூற்றை முன்வைத்திருக்கின்றீர்கள் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் நீங்கள் ஹதீஸை வாசித்து இதோ இருக்கின்றது என்று நிரூபியங்களேன் ஏன் நிரூபிக்கவில்லை எல்லாத்துக்கும் மேல ஆகப்பெரிய அறிஞர் சொல்லிட்டாரு குரானுக்கு ஹதீஸ் முரண்படுதுன்னு இவங்களை போல ஞானிகளுக்கு தான் வழங்குமாம் அதுக்கு அறிவு இருக்கணுமாம் இப்ப எனக்கு ஒரு அதாவது எங்கள்ட சார்பாக எனக்கு ஒரு சந்தேகம் வருது என்னன்னா கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன அறிவை கொண்டு ஹதீஸ் கலையில கொஞ்சம் கித்தாபுகள் எடுத்து பார்த்தோம் எடுத்து பார்த்தா நான் சுருக்கமாக இந்த பதிவு இல்லாத சொல்றது பிரயோசனம் ஆகிக்கணும்னு நினைக்குது இவங்களோட மாடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிற கதைகளுக்கும் பதில் சொல்லிக்கிறத விட உசூல் ஹதீஸ்ல மி மகா அறிஞர் சொல்லிட்டாரு வந்து அது அறிவுள்ளாக்களுக்கு தான் விளங்கும் நாங்க தான் அறிவுள்ளாக்க சொல்லல சொல்லாம சொல்றாங்க அதன் அர்த்தம் வந்து பி ஜெயினுலாப்தீன் என்ற குவூரிலே சொல்லக்கூடியவருக்கு மட்டும்தான் விளங்குது அப்பாஸ் சாரி அந்த குபூர்ல இருந்து ஒரு மாதிரி அவர் வெளியே வந்துட்டாரு இந்த ஞானிகளுக்கு விளங்குது இமாம் ஷாஃபி அவர்கள் நூத்தி ஐம்பதுலே பிறந்து இருநூத்தி நாலுலே மரணித்தவர்கள் இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று முதலாவது பாருங்கள் இவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது குரானுக்கு ஹதீஸ் முரண்படுமா ஒத்த மிக சிறிய சொல்லு சொன்னாங்க லா அரபுல லாண்டா இல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு லாய் லாஹிலாம் சொல்றோம் லா குரானுக்கு முரண்படாது அது புரியாத ஞானிகள் முதலாவது அம்சம் இன்னும் விளங்கப்படுத்துறாங்க பெரிய அறிஞர்கள் தானே நிறைய விளங்கப்படுத்தினா தான் விளங்கும் இப்படி சொன்ன இன்னும் தெளிவாக கண்ணியத்துக்குரிய அந்த அல்லாஹ் அடியார்களுக்கு சத்தியத்தை சத்தியத்தைங்கப்படுத்தியிருக்கிறான் ரெண்டு ஆதாரம் கொடுத்திருக்கிறான் அடிப்படை மூல வசனங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கின்றது கிதாபுஹு அது அல்லாட வேதம் குரான் சும்ம சுன்னத்து து நபிஹி அதுக்கு அடுத்த ஆதாரம் நபியுடைய அந்த சுண்ணாவை பின்பற்றுவதை குரானிலே அல்லாஹ் கடமையாக்கியதன் மூலம் அதனை இரண்டாவது ஆதாரமாக வைத்திருக்கின்றான் இமாம் ஷாஃபி சொன்னது பாவம் அந்த மனுஷன் மௌத்தாக எவ்வளோ காலத்துக்கு முந்தி போயிட்டாரு அவரை கொண்ட முன்னு முன்னுக்கு நிப்பாட்டி இமாம் ஷாஃபியும் இப்படி என்றது இந்த எழுதி வச்சுக்கிறாங்க அது யாரோ எழுதின புஸ்தகமாம் ஒரு நேரம் சொல்கிறாங்க யாரோ எழுதினதுண்டு ஒரு நேரம் பிஜே சொல்கிறாரு நாங்கள் போட்டோ உண்டு கிளை பொதுச் செயலாளர் சொல்கிறாரு நாங்கள் எழுதினவன் சொல்லி போட்டு துணை செயலாளர் சொல்கிறாரு நாங்கள் எழுதினோம் சொல்லி போட்டு என்ன மக்களுக்கு ஏதாவது புரிஞ்சால் சரி அவங்கள்ட கொள்கைன்னு எழுதி நாங்க பகிரங்கமாக வாபஸ் போயிடும் எப்படியோ கொள்கைன்னு நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சு பதில் சொல்ல சொன்னோம் அப்ப இமாம் ஷாஃபி வந்து இவங்களோட பார்வையில் அவங்களுக்கு அறிவு போதாது கலையில் முதலாவது நூலை எழுதிய மிக சிறந்த அறிஞர் இமாம் ஷாஃபி தான் முன்னுக்கு நிப்பாட்டி நாங்க இவங்களோட வார்த்தையிலே சொல்லுவதென்றால் எம்மை விட மிகப்பெரிய ஆலிம் சான்று தந்துட்டாங்க அறிவு இல்லாட்டி விளங்காது அப்ப இமாம் ஷாஃபியும் எங்க பக்கத்துல சேர்த்து கொள்ளுங்க என்று சொன்னா அவங்க மறுத்திக்கிறாங்க அடுத்தது வாங்க இமாம் மிகச் மிகச்சிறந்த குரான் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுதொன்று அறிஞர் இவர் என்ன சொல்லுகின்றார் என்றால் லா இல உஜூதி ஹபரின் குர்ஆனி ஷரீஆ அதாவது சஹிஹான ஹதீஸிற்கு ஹதீஸ் அல் குர்ஆனுக்கு முரண்படுவது என்பது அப்படியான ஒரு செய்தி இருக்கவே முடியாது ஏனென்றால் ஒவ்வொரு ஹதீஸும் ஷரி எத்தாம் அவங்களுக்கு அறிவு போதாது பி ஜெயினு அப்படின்னு மட்டுந்தான் கொஞ்சம் அறிவு போதும் அவங்களோட பின்னால் உள்ளவங்க அறிவாளிகள் எனவே அவங்களையும் ஒதுக்குங்க வேறு என்ன தான் செய்கிறது அவங்கள எங்களோட அணியோடு சேர்த்துடுவோங்க அதாவது ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படாது சைஹான் ஹரீஸ்கள் என்ற கொள்கையில் உள்ளவங்க எங்களுக்கு முந்தி இவங்க வாழ்ந்த காலம் நானூற்றி ஐம்பத்தி ஆறில் மௌத்தாகிறான் இமாம் ஷாஃபி இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க இது ஐந்தாவது நூற்றாண்டில் வாழ்ந்த அறிஞர் இமாம் இப்னு ஹசம் அபாஹரி மூணாவது இவங்க இவங்க எல்லாம் யாரு தெரியுமா இந்த மாதிரி விஷயத்தையும் மேலே கொள்ளுங்க இந்த குஃபுர நிலை நிறுத்துறதுக்கு இமாம் இப்னு ஹசம் இமாம் இமாம் ஷாஃபி கொண்டு வந்தீங்க இமாம் இப்னு ஹசம் கொண்டு வந்து தெரியல இமாம் ஷாஃபி இமாம் இம்னு தமியா இமாம் சுயூத்தி இவங்களை தான் இவங்க முன்னுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி மக்களை ஏமாத்தினது அவங்களோட கருத்துக்கள் நான் தோத்துக்கிறேன் மூணாவது இமாம் இப்னு தைமியா அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒருத்தன் சொல்றான் எப்படி சொல்றான் இவங்கள மாதிரி எப்படி انا அஷ்ஹது பிசிஹாத்தி மாலம் யுஆரிதுல் அகல் அறிவுக்கு முரண்படாத வரையில தான் ஹதீஸ் sahi நான் ஏற்றுக்கொள்வேன் ஒருத்தன் சொல்றான் இப்போ இவங்க சொல்றாங்க வந்து இப்படி ஒரு ஆள் சொன்னால் அர்ரது அலைஹி மின் வுஜூஹின் பல வலிகள் அவங்களுக்கு நாங்க மறுப்பு கொடுப்போம் இப்படித்தான் ஒவ்வொரு காலத்திலேயும் சத்திய சத்தியத்துக்கு எதிராக வரக்கூடியது பதில் கொடுக்கணும் இமாம் இம்னு தைமையா சொல்றாங்க அவருக்கு பல பிரதில பதில்கள் இவர் இவங்களுடைய வாதம் நியாயமானதல்ல அதாவது அறிவுக்கு முரண்படுவதை அதாவது அறிவுக்கு உடன்பட்டால் தான் நான் ஏற்றுக்கொள் என்று சொல்கின்றார்கள் அன்ன தலீல் அல் அக்லி தல்ல அலா சிதக் ரசூல் அக்பர் பி முத்ல கான் அறிவு என்பது பொதுவாக நபி அலிஹி சலாத்து வசலாம் சொல்லி இருப்பது சகியானது என்பதை அறிவு ஏற்றுக்கொள்கின்றது அது ஆதாரபூர்வமானது என்பதை ஏற்றுக்கொள்கின்றது எனவே என்ற நிபந்தனை ஆகுமானது இல்ல அப்படி ஒரு நிபந்தனை போட இல்லாது அதாவது சொன்னது உண்மைன்றதுக்கு அறிவு ஏற்றுக்கொள்ளுது ஆகவே தவறானது என்று அதாவது அக்கல் அக்கல் இமாம் இப்னு இவர்கள் எழுநூத்தி இருபத்தி இரண்டு மௌத்தாகியவர்கள் அதாவது ஆறாவது ஆறாவது நூற்றாண்டின் கடைசி பகுதி ஏழாவது ஏழாவது நூற்றாண்டின் கடைசி பகுதி எட்டாவது நூற்றாண்டின் முதல் பகுதியை வாழ்ந்தவர்கள் அடுத்தது இமாம் மூசலி என்பவர்கள் மிக தெளிவாக அழகாக சொல்லுகின்றார்கள் இவர்கள் எழுநூத்தி ஹிஜ்ரி எழுபத்தி நாலிலே மரணித்தவர்கள் நாங்கள் சொல்லுகின்றோம் ஒட்டு மொத்தமாக அல்லாஹுவை சாட்சியாக வைத்து மலக்குமார்களை சாட்சியாக வைத்து ஹதீசிலே அதாவது ரசுஸ்லேயும் அன்பின் சகோதரர்களே சூனியம் அந்த விஷயத்தை வழங்கப்படுத்த முன்னாடி இந்த புக்கை பத்தி திரும்ப திரும்ப சொல்றாரு புக்கை இருக்குங்கிறார்கள் இல்லை என்கிறார்கள் ஒப்பந்தத்தில் என்னங்க பேசுனீங்க இந்த கொள்கை எங்க கொள்கை நாங்கள் இதை மறுக்கலைன்னு தெளிவா சொல்லும் போது இந்த புக்கை போடுங்க இதை தான் நாங்கள் பேசுவோம் சரி போட்டு கப்பாண்டோம் இப்ப புக்குல இருந்து இவ்வளவு எடுத்து வைக்கிறோமே இப்ப புக்கு தலைப்பா பிஜே தரிஜுமா தலைப்பா இப்ப பிஜே தரிஜுமா தலைப்பு தான் அந்த உதாரணம் வேற சொல்லி காட்டணா பிஜே தரிஜுமா எடுத்து வச்சுக்கிட்டு அதுல இருந்து வாட்சி வாட்சி காட்டிக்கிட்டு இருக்கிறாரு இதுக்குள்ள வரமாட்டேங்கிறாரு நாங்க கேட்கறோம் இந்த புக்கு வந்து நாங்க மருத்தமா இந்த புக்குல உள்ள கருத்து நாங்க சொன்னதா ஒப்பந்தமே அதானே போட்டோம் ஆனா ஒண்ணு மட்டும் விளங்கிடுச்சு ஒப்பந்தத்துல சொன்னதை நிஜப்படுத்திக்கிட்டு இருக்காரு ஒப்பந்தத்துல எங்க விவாதத்தை நடத்துறதுன்ற ஒரு கேள்வி வரும்போது புத்தளம்ண்டாங்க ஏன்னா உடைந்து போன நெஞ்சங்களுக்கு ஒத்தடம் கொடுக்க வேண்டி இருக்கிறது எங்க ஜமாத்து இருபத்தஞ்சு வருஷமா கட்டி காத்தது சின்ன பின்னமா போயிடுச்சு இந்த தலைப்பு அங்க பேசினா அதுக்கு எஸ்எல்டிஜே மாதிரி சொன்ன மாசத்தை சொல்றேன் மறுத்தா வீடியோ போட்டு காட்டிடுவோம் இந்த எஸ் எல் மாதிரி ஒரு ஃபேமஸான அமைப்போட பேசினா மக்களுக்கெல்லாம் அப்படி தெரிஞ்சிடும் உங்களுக்கு அதுதான் நோக்கம் என்று சொன்னா கொழம்புல பேசுவோம் வாங்குறது இழுத்தெடுத்துருக்கு புரியுதா அவர் நோக்கம் வந்து என்னன்னு கேட்டா அதனாலதான் பிஜே பிஜேங்கிறாரு பிஜே சொல்லிட்டோம்ல பிஜே சொல்லிட்டோம்ல அதுக்காக இங்க வாங்க இப்ப சூனியத்துக்குள்ள நான் கேட்கறேன் நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் செல்லுல்லா அலிசலமர்களைப் பற்றி அல்லாஹுத்தாலா மிகத் தெளிவாக சொல்லுகிறான் இது எக்கூழு லாலிமூனை இன் தத்தபி ஊனை இல்லா ரஜுலன் மசூரா நீங்கள் சூ சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்கள் சொல்லி வந்தார்கள் அப்போ ரசூலுல்லாஹுக்கு சூனியம் வச்சுருக்கிறதா எந்த முஸ்லீமும் சொல்ல மாட்டான் எந்த ஒரு மூமினும் சொல்ல மாட்டான் அப்படி சொல்கிறவன் அநியாயக்காரனா அநியாயக்காரனே ரசுலல்லாஹ் அதை சொன்னான் சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்ச்சி அதை வசனத்தில் சொல்றான் உங்கள் ஒரு கைஃபல் அரபு உலக்கல் அஞ்சால்

இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா நான் கேட்கிறேன் சோ மனசாட்சி படி யோசிச்சு பாருங்க ஆலிம்சா உங்களுக்கு இப்படி இருக்குன்னு உங்க புள்ள சொன்னா ஒத்துக்குவீங்களா நான் கேட்கிறேன் இது ஏன் தெரியுமா இப்படி கேட்கலாமா தான் கேட்போம் பால் குடி அதிசுக்கு உங்க வீட்டுக்கு பத்து ரூபா குடுப்பீங்களா கொடுங்க பாப்போம் கேட்டா இப்படி உலமாக்களுக்கு பேசலாமா ரசூலுக்கு நீங்க பேசுவீங்க உலமாக்களுக்கு நாங்க பேசக்கூடாதா காட்டு பால் குடுப்பியா வீட்டுக்கு வந்தா சாலிம் மாதிரி உங்க வீட்டுக்கு ஒரு ஆம்பளை வந்தா பால் குடுக்க சொல்லணும்

தீ வைக்க வேண்டிய ஒரு செய்திய ஹதீஸ் ஹதீஸ் நீ நடைமுறைப்படுத்தி காட்டு உங்க வீட்டுல நடைமுறைப்படுத்தி காட்டுங்க நடைமுறைப்படுத்தி காட்டுங்க உங்க புள்ள உங்களை பைத்தியம்னு சொன்னா பெத்த புள்ள என்ன பைத்தியம் புரியுதா ஆனா ரசூல் தான் நீங்க பைத்தியம் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்களா நடக்காத ஒன்று நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம் அதுவும் எப்படி உடல் உறவுங்கிறது இருக்கு இல்லைங்க அவங்களுக்கு தெரியுமில்ல உடல் உறவு இருந்தால் உடல் மைண்ட் ரிலாக்ஸ் வேணும் இப்ப மைண்ட் வந்து கிளியரா இருக்கணும் கை கிளியரா இருந்தா தான் அதுல ஈடுபட முடியும் எவ்வளவு உடல் பலம் இருந்தாலும் அதை செய்ய முடியாது உடல் உறவுக்கும் மைண்ட் கிளியரா இருக்கணும் இதுதான் சயின்ஸ் ரசூல்லா சலா அலிசலம் அவங்க இப்படியே மூளையே குழம்பினது போய் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க நினைக்க முடியுமா நான் கேட்கிறேன் ஒவ்வொருத்தனுக்கு பனிரெண்டு சதவீதம் பைத்தியம் இருக்குன்னு சயின்ஸ் சொல்லுது ரசூல்லா சலா அலிசலம் அவங்களுக்கு ஒரு சதவீதம் கூட இருக்காது உங்களுக்கு வேணும்னா ஐம்பது சதவீதம் இருக்கலாம் ரசூல்லாவுக்கு சொல்லாதீங்க சொல்லும்போது உங்களுக்கு குத்தணும் வலிக்கணும் நீங்க கவலைப்படணும் அல்லாவின் தூதர கேவலப்படுத்தமே என்று அசிங்கப்பட்டு நிக்கணும் அல்லா எங்களுக்கு தேவை அல்லாஹு திருமறை குருவான்ல மிக தெளிவாக சொல்லுகிறான் வமா சாஹிபு கும்பி மஞ்சுரோன் உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல அவருக்கு பைத்தியம் அல்ல நான் கேட்கிற அஞ்சு நேரம் தொழுகைக்கு வர்றாங்க சஹாபாக்களோட நெருங்கி பழகிறாங்க அந்த ரசூல்லா நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க இப்படி நினைச்சுக்கிட்டு இப்படி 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 இருப்பாங்கன்னா என்ன சொல்ல வர்ற அல்லாட தூதர்னா அவன் பக்கத்து வீட்டுக்கார மாதிரி நினைப்பா உன் சொந்தக்கார மாறினப்பா அல்லாவிந்தூர் அதிஷ்களை பாதுகாக்க வேண்டும் குருவானை மறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் குருவானை மறக்கிற குஃப்ரியத்து கூட்டம் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு எத்தனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் எத்தனை கேள்வி கேட்டோம் எத்தனை கேள்வி கேட்டோமா யாரு கேள்வி கேட்டா நீங்கள் எத்தனை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டோம் வெக்கமில்லை இந்த பதில் சொல்றதுக்கு அப்ப எதுக்கு ஒப்பந்தம் அப்ப எதுக்கு விவாதம் இவ்வளவு செலவழிச்சு உங்களுக்கு வேணும்னா விளையாட்டா இருக்கலாம் அதனால இத்தனை பேர் வந்திருக்காங்க உங்களுக்கு வேணுமா எங்க இத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க

எல்லா விஷயத்துக்கும் வாங்க திரும்ப திரும்ப பிஜே பிஜே நாங்க பிஜே உங்களை மாதிரி குஃப்ரியத்து பையத்தை எடுக்கல நாங்க பிஜேட்ட பையத்து செஞ்சவங்க கிடையாது பிஜே யாரு அல்லவா ரசூலா கடவுளா பிஜே சரி சொன்னா எடுப்போம் தவறு சொன்னா தூக்கி தூர வீசிட்டு போவோம் இதை தெளிவா சொல்றோம் என்னமோ பிஜே சொன்னா அப்படியே போயிருவாங்க பிஜே வாப்பாவும் இல்ல உம்மாவும் கிடையாது ஒருத்தருக்கும் எங்க வாப்பா உமா சொன்னாலும் மார்க்கம்டா தான் எடுப்போம் யாரு சொன்னாலும் எதுக்கு இதுக்கு இதுக்கு வேற என்னமா செய்யுங்க ஊமராளி உங்களுக்கே பயத்து செஞ்சுருக்கலாம் நீங்க இப்போ பயத்தை செஞ்சிருக்கீங்களே இது மாதிரி எவனும் பயத்து செய்யல அதனால தயவு செய்து உள்ள வாங்க உள்ள வந்து விஷயத்த பேசுங்க பாதி நாள் தாண்டிடுச்சு இது கடைசி அமர்வு இந்த இந்த அமர்வுல கடைசி தேன் அதுக்கடுத்து இன்னும் பாதி நாள் இருக்குது அதையும் என்ன செய்வார் தெரியுமா அழகா சப்பி ஒழுங்குவார் அடுத்து பேசுங்க சகோதரர்களே நாம வந்து குரானுக்கு முரண்பட்டால் நபி சொன்னது கிடையாது என்பதற்கு இருந்து ஆதாரம் காட்டணும் இவங்க பாருங்க வழிகேடும் தெளிவாக பாருங்க இமாம் ஷாஃபி சொன்னாராம் இமாம் இபுன் ஹசம் சொன்னாராம் இமாம் ஷாஃபி இபுனுஹம் நம்மை விட பெரிய அறிஞர் அல்லாவை விட பெரிய அறிஞரா ரசூல்ல்லாவிட பெரிய அறிஞரா நீங்கள் எங்களையும் இமாம் ஷாஃபியும் கம்பேர் பண்றீங்க அல்லாவையும் ஷாஃபியும் கம்பேர் பண்ணுங்க அல்லாஹ் சொல்றான்ல குரானுக்கு முரணாக நபி பேச மாட்டார் என்று முரண்பாடு வந்தால் அது அல்லாவிடம் வந்தது கிடையாது அல்லாஹ் அல்லாஹ் நாங்கள் எடுத்து வைக்கிறோம் நீங்கள் இமாம் ஷாஃபி இமாம் இபுன் ஹசம் என்று சொல்கிறீர்கள் நாங்கள் ஒரு ஆதாரத்துக்காண்டு அங்க செய்வோம் அது மெயின் ஆதாரம் கிடையாது எங்களுக்கு குரான் தான் ஆதாரம் சில வழிகேடர்கள் இமாம்களின் கருத்தை சொன்னால்தான் ஏற்றுக்கொள்வார்கள் அந்த வழிகட்ட கூட்டத்துக்கான என்ன செய்வோம் ஆதாரங்களை இமாம்கள ஆதாரத்தை எடுத்து வைப்போம் அடுத்து பாருங்கள் இதா சமயத்து முல் ஹதீஸ் அண்ணின்னு ஒரு ரிவாயத்து பாருங்கள் பிஜே விசேதம் மறந்துட்டேன் அதாவது பிஜே அவங்களோட தரிசமாவில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் பக்கத்தில் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது குறிப்பு மார்க்கத்தை பரப்பு பொய் சொல்லலாமா அதில் பிஜே சொல்கிறாங்க மதத்தை பரப்பு பொய் சொல்லக்கூடாது என்ற கருத்தை நான் படித்து காட்டியதை தெளிவாக சொல்கிறாரு நீங்கள் பிஜே மேல இட்டு கட்டாதீங்க வந்துச்சிங்களா அதனால் நான் பக்கம் பாகத்தோடு சொல்லிட்டேன் அடுத்து வந்து இதா சமயத்து முல் ஹரீஸ் அண்ணிங்கிற ரிவாயத்தை பற்றி சொன்னாங்க அது என்ன அர்த்தம் என்பது நிஷாரில் அடுத்த அமர்வு நான் தெளிவுபடுத்துவோம் ஆனால் இமாம் புகாரி அவர்கள் மௌகூஃபாக வருவது தான் சகி என்று சொன்னார்களாம் தாரிஹுல் கபீரில் புகாரி இமாம் அந்த மௌக்கூஃப் சகின்னு சொல்றாரு ஆனால் அவர் சொல்லக்கூடிய ரூட்டு சரியான ரூட்டு கிடையாது அவர் எப்படி போறாரு ஒரு கால அப்துல்லா ஹிபுன் சாலின்னு போடுறாரு இந்த அப்துல்லா ஹிபுன் சாலி புகாரியுடைய ஆசிரியர் வந்து இவர் பலவீனமான ஆள் நிறைய இமாம்கள் இவர் பலவீனம் என்பதை தெளிவுபடுத்தினார் இபுன் ஹிப்பான் மறுத்திருக்கின்றார் நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து பாசத்து காட்டுறோம் உங்களுக்கு ஆதாரம் தருகின்றோம் இபுன் அதி இவரை பலவீனம் சொல்லி இருக்கின்றார் சாலி இப்னு முகமது இப்னு மலீன் அவர்கள் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கிறார் இப்னு மதீன் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார் இமாம் நசா இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார் ஹாக்கிம் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார் இதையெல்லாம் வைத்து இந்த இமாம் புகாரி அவங்கள கருத்தை வச்சு தான் த இவங்க மாதிரி ஒரு பெருங்கொண்டை கூட தக்குது பண்ணுறாங்க புகாரி சொல்லிட்டாரா இல்லையா புகாரி சொன்னே சரியாக தப்பான்னு பார்க்கணும்ல இவங்க எப்படி புகாரி தக்குறீது பண்ணாங்களோ அதை மாதிரியே மற்ற இமாம்கள் புகாரியுடைய கூட்டம் சரி நினைச்சு இதை வச்சு தான் எல்லாம் வருது ஆணிவரை தகுந்துட்டு பார்த்துக்கிடுங்க புகாரி எந்த ரூட்டை சொல்கிறாரோ அந்த ரூட்டில் புகாரியுடைய ஆசிரியர் பலவீனமானவர் புகாரி மௌகூஃப் என்பதற்கு எதை சொல்கிறாரோ அந்த செய்தியே பலவீனம் அடுத்து ஷவுக்க நாங்கள் என்ன செய்வோம் அடுத்த அமர்வில் நாங்கள் தெளிவுபடுத்துவோம் அன்பிற்குரிய சகோதரிகளை எதிர்த்தரப்பு கண்ணியமிக்க உலமாக்களே நீங்கள் வந்து ஒரு செய்தியை வந்து நிரூபித்து காட்டி ஒரு செய்தி குரானுக்கு முன்படக்கூடிய செய்தியை சொல்லி பார்த்தீங்களா இணைச்சு காட்ட முடியல அதனால முரண்படுத்தி என்ன நிரூபிக்கலாம் நாங்கள் அந்த விதத்தை நிரூபித்து விட்டோம் உங்களால் பதில் சொல்ல முடியல நீங்க நிரூபிக்க வந்தால் மீது கண்டிப்பா நீங்க இட்டு கட்டுவீங்க நாங்கள் சொல்றோம் இன்றைக்கு நீங்க முதலாவது அமர்வு நிறைவு பெற்று இங்கு இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் சென்றதன் பின் ஐந்து நிமிடங்களின் பின்னால் பார்வையாளர்கள் இடந்து செல்லுமாறு வேண்டிக் கொள்வதோடு அடுத்த இன்ஷா சார்ந்தான் நாலு மணிக்கு சரியாக ஆரம்பமாகும் மூன்று அளவில் பார்வையாளர் வந்து அமரும்படி படி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் அடுத்த அமர்வு ஆரம்பிக்கும் முன்னால் பத்து நிமிடத்துக்கு முன்னால் பார்வையாளர் வந்து அமர்ந்து கொள்மாய் கேட்டுக்கொள்கிறோம் பென் பென் ட்ரைவில் அவங்களோட அந்த ஆதாரத்தை இப்போ தந்திக்கிறாங்க இன்ஷா அல்ல அடுத்த அமரில் அதை பற்றி அவங்க பேசுவாங்க அவங்களோட பென் ட்ரைவில் அவங்களோட ஆதாரத்தை தந்துட்டாங்க எனவே சகோதரர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கின்ற இந்த நேரத்துக்குள்ளால் தொழுகையும் முடித்துக்கொண்டு அவங்களோட உணவையும் முடித்துக்கொண்டு மூன்று ஐம்பதாவில் வந்து அமர்மார் கேட்டுக்கொள்வதோடு பார்வாளர்களுடைய நிபந்தனையை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம் வெளியில் சென்று துண்டு பிரசங்கர்களோ எதுவுமோ செய்யாமல் உங்களுடைய அவசரமான வேலைகளை முடித்துக் கொண்டு வந்து அமருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம் அலாமலை